அன்பிற்குரியோரே, வணக்கம். நம்முடைய THENARUVI MEDIA YouTube channel வழியாக இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் முதல் ஏடாகிய திருவழிபாட்டை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த ஐந்து காணொலிகள் வழியாக பல்வேறு சிந்தனைகளை அறிந்திருக்கிற நாம் இந்த நாளிலே நிறைவாக தாய்மொழி, தாயகமாக்குதல், பாரம்பரியங்களை பாதுகாத்தல் ஆகிய மூன்று சிந்தனைகளை ஒருங்கிணைத்து இந்த காணொலியிலே நாம் பார்க்கின்றோம். தாய்மொழி, தாயகமாக்குதல், பாரம்பரியங்களை பாதுகாத்தல் ஆகிய மூன்று சிந்தனைகளை இணைத்து நிறைவான இந்த காணொலியிலே நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரியோரே, இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் பெருமையே அதனுடைய திறந்த மனப்பான்மையில் அடங்கியிருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. நான் மட்டும் அல்லது இது மட்டும் அல்லது நான் தான் சரி என்ற மனப்பாங்குகளை வேரோடு அறுத்து உண்மை எல்லா இடமும் எல்லா பாரம்பரியங்களிலும் எல்லா மொழிகளிலும் பரவி கிடக்கிறது. உண்மை எங்கிருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பக்குவமே உண்மையான கிறிஸ்தவம் என்று இரண்டாம் வத்திக்கான் சங்கம் அறிவித்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த மேலான புரிதல், நல்லெண்ணம் திருவழிபாட்டிலும் பிரதிபலித்தது. திருவழிபாட்டு ஏடு அதனை பிரதிபலிக்கிறது. ஒருவேளை அனைவருக்கும் தெரியும், இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன்வரை நம்முடைய திருப்பலியானது தாய்மொழியில் சிறப்பிக்கப்படவில்லை.
ஆங்காங்கே சில உதாரணங்களை, சில அறிவுரைகளை வழங்குகின்ற பொழுது குருவானவர்கள் தமிழிலே பேசி விளக்கங்களை கொடுத்திருந்தாலும், ஒருவேளை மறையுரையை தமிழிலே வழங்கியிருந்தாலும், திருப்பலியின் ஏனைய பகுதிகள் அனைத்தும் லத்தீன் மொழியிலேயே கொண்டாடப்பட்டன. லத்தீன் மொழியிலேயே கொண்டாடப்பட்டன என்று சொல்லுகின்ற பொழுதே நமக்கு உடனே தோன்றும், அப்படி என்றால் எப்படி புரியும்? ஒருவேளை வார்த்தைகள் பழக்கப்பட்ட வார்த்தைகளாக மாறியிருக்கும், நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பதனால். ஆனால் அந்த வார்த்தைகள் உணர்த்துகின்ற பொருள் ஒருபோதும் புரியாது. அந்த வகையிலே நாம் இவ்வாறு சொல்ல முடியும், இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன்வரை நாம் அனைவரும் வழிபாட்டிலே வெறும் பார்வையாளர்களாக இருந்தோமே தவிர பங்கேற்பாளர்களாக இல்லை. ஆக முதலில் வழிபாட்டில் இறை மக்களை, அருள்பணியாளர்களை பங்கேற்பாளர்களாக, அதுவும் முழுமையான ஈடுபாட்டோடு பங்கேற்பவர்களாக, பொருள் உணர்ந்து புரிந்து அறிந்து செயல்படுபவர்களாக மாற்றியது எது என்று கேட்டால், நிச்சயமாக அன்பிற்குரியோரே, அது தாய்மொழியில் வழிபாடு என்கின்ற இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் புதிய படிப்பினையும் திறந்த மனநிலையுமே ஆகும். இன்று நாம் வழிபாட்டிற்காக தயாரிக்கின்றோம், திட்டமிடுகின்றோம், மைய சிந்தனைகளை தேர்ந்தெடுக்கின்றோம், அனைத்தையும் நமது தாய் மொழியிலேயே செய்கின்றோம். காரணம், இரண்டாம் வத்திக்கான் சங்கம் திரு வழிபாட்டு ஏடு வழியாக நமக்கு அந்த அனுமதியை வழங்கியிருக்கிறது, அந்த உரிமையை வழங்கியிருக்கிறது. ஒருவேளை இன்று இந்த இடத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே நின்று கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுக்கு முன்னால் வழிபாடு அனைத்து லத்தீனிலே இருந்தது என்று நினைத்து பார்த்தால் ஒருவேளை சிரிப்புக்கு நகைப்புக்கும் உள்ளதாகவே இருக்கிறது என்று நம்மால் சொல்ல முடியும். ஏன் தாய்மொழியில் வழிபாடு? நிச்சயமாக தாய்மொழியில் வழிபாடு என்று வருகின்ற பொழுதுதான் அது பொருளுள்ள, புரிதல் மிக்க, அறிந்து கொள்கின்ற, என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ளுகின்ற வழிபாடாக அமைய முடியும். வேறு எந்த மொழியிலும் நிச்சயமாக அந்த அனுபவம் இருக்காது. தனிப்பட்ட முறையிலே பகிர்ந்து கொள்வதாக இருந்தால் எனக்கு ஆங்கிலம் தெரியும். ஆங்கிலத்திலே ஆனால் வழிபாட்டிலே பங்கேற்கின்ற பொழுது அன்பிற்குரியோரே, தமிழில் கிடைக்கின்ற இறை அனுபவம் கிடைப்பதில்லை. இரண்டாவதாக, எனக்கு மலையாளம் ஓரளவுக்கு தெரியும். குறைந்தபட்சம் பேசுவது அனைத்தையும் புரிந்து கொள்ளுகின்ற அளவிற்கு மலையாளம் தெரியும். ஒருவேளை குறிப்பிட்ட கட்டத்திலே மலையாளத்திலே ஒரு திருப்பலியிலே பங்கேற்பதாக இருந்தால் ஆங்கிலத்திலே ஒரு திருப்பலியிலே பங்கேற்பதை விட கூடுதலான திருப்தி அமையும். ஆனால் இரண்டு மொழியில் எந்த மொழி எனக்கு அதிகமாக தெரிந்த மொழி என்று பார்த்தால் ஆங்கிலம். ஆங்கிலம் அதிகமாக தெரிந்த மொழியாக, நன்றாக தெரிந்த மொழியாக இருந்தாலும் அரைகுறையாக தெரிந்து வைத்திருக்கின்ற மலையாள மொழியாக புரிந்து கொள்வது, வழிபாடு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், ஏனைய நிகழ்வுகளாக இருக்கலாம், புரிந்து கொள்வது மிக எளிதாக மாறுகிறது. காரணம், மலையாளம் தமிழ் சாயல் கொண்ட மொழி, எனது தாய்மொழி சாயல் கொண்ட மொழி. தாய்மொழி சாயல் கொண்ட மொழியாக மலையாளம் இருப்பதனால் அதை எளிதாக என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதுதான் அன்பிற்குரியவரே இரண்டாம் வத்திக்கான் சங்கம் குறிப்பாக தாய்மொழியிலே வழிபாடு என்பதனை அறிவித்த பொழுது அதனுடைய உள்கிடப்பாக இருந்தது இதுதான். எல்லோரும் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும், எல்லோரும் வழிபாட்டை பொருளுணர்ந்து கொண்டாட வேண்டும், எல்லோரும் வழிபாட்டில் முழுமையான ஈடுபாட்டோடு பங்கேற்க வேண்டும் என்பதனை அன்பிற்குரியோரே நம்முடைய திருவழிபாட்டு ஏடு நமக்கு கற்றுத்தருகின்றது. எனவே இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு நாம் நன்றி கூறுவோம். ஏனென்றால் இன்று நம்முடைய வழிபாட்டை நம்மால் நம்முடைய தாய்மொழியில் கொண்டாட முடிகிறது, நன்கு புரிந்து கொள்ள முடிகிறது. அன்பிற்குரியவரே, பொதுவாக கொஞ்சம் நகைச்சுவையாக ஒரு எடுத்துக்காட்டு சொல்வதாக இருந்தாலும் சரி, அந்த தாய்மொழியினுடைய மேன்மையை பற்றி பேசுகின்ற பொழுது பலரும் பல்வேறு சூழல் காரணமாக இன்று இருக்கின்ற கலாச்சார, அரசியல், சமூக பின்னணி காரணமாக பலரும் பல மொழிகளை தெரிந்து வைத்திருக்கலாம். நான்கு மொழி, ஐந்து மொழி, பத்து மொழி, பதினைந்து மொழிகள் பேசக்கூடியவராக இருக்கலாம். ஆனால் இயல்பான சூழலில் ஒருவர் எந்த மொழியை வெளிப்படுத்துவார், இயல்பான சூழலில் ஒருவர் எந்த மொழியை அதிகமாக புரிந்து கொள்ள முடியும் என்று பார்க்கின்ற பொழுது அது நிச்சயமாக தமிழ் மொழியே ஆகும். ஒருவேளை நம் ஊரிலிருந்து மும்பை போன்ற இடங்களிலிருந்து சென்று பணியாற்றக்கூடியவர்கள் மும்பை நகர வாசிகள் அல்லது இந்தி பேசுவோர் எவ்வளவு இந்தி பேசுவார்களோ அந்த அளவிற்கு பேசுவார்கள். ஆனாலும் உணர்வு பூர்வமாக தங்களுடைய வாழ்க்கையின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கு நிச்சயமாக தாய்மொழி தேவைப்படுகிறது. அது அவர்களுடைய தாய்மொழியாகிய தமிழாகவே இருக்கிறது. இந்த பின்னணியை மையம் கொண்டுதான் அன்பிற்குரியவரே திருவழிபாட்டு பின்னணியிலும் மக்கள் யாவரும் வழிபாட்டை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தாய்மொழியிலே வழிபாடு என்கின்ற உரிமை நம் அனைவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு முறை இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு நாம் நன்றி கூறுவோம். அன்பிற்குரியோரே, மிக குறிப்பாக இதன் நிமித்தமாக இதோடு சேர்ந்து நமக்கு வரக்கூடிய ஒரு சிந்தனை, தாய்மொழியோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு சிந்தனை தாயகமாக்குதல்.
குறிப்பாக இந்த இடத்திலே தாயகமாக்குதல் என்பது பற்றி நாம் பேசுகின்ற பொழுது அன்பிற்குரியோரே, திருமண நிகழ்வு என்று வைத்துக் கொள்வோம். இந்த திருமண நிகழ்விலே குறிப்பாக நம்முடைய பகுதியிலே ஐரோப்பிய மனநிலைக்கு மாற்றாக அல்லது ஐரோப்பிய சடங்கு சம்பிரதாயத்திற்கு மாற்றாக, அவர்களுடைய மோதிரம் மாற்றுகின்ற சடங்கிற்கு மாற்றாக தாலி கட்டுகின்ற பழக்கம், திருமாங்கல்யம் அணிவிக்கின்ற பழக்கம் நம்முடைய பாரம்பரியத்தில் இருந்து வருகிறது. இது இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் வழியாக நமக்கு வழங்கப்பட்ட மிக பெரிய கொடையாக இருக்கிறது என்று சொன்னால் அது ஒருபோதும் மிகையாகாது. நம்முடைய பண்பாட்டில், நம்முடைய பழக்க வழக்கங்களில், நம்முடைய சடங்கு முறைகளில் எவையெல்லாம் இருக்கிறதோ அவை அவற்றை திருவழிபாட்டோடு இணைத்து திருவழிபாட்டை அர்த்தமுள்ள முறையில் கொண்டாடுவதற்கு இது வழி வகுத்தது என்று சொன்னால் மிகையாகாது. அந்த வகையில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்வதற்கும் துவக்க காலத்திலே குறிப்பாக திருவழிபாட்டு சடங்கு என்று சொல்லுகின்ற பொழுது, மிக குறிப்பாக திருமுழுக்கு என்று வருகின்ற பொழுது தண்ணீருக்குள் அப்படி மூழ்கி எடுக்கின்ற ஒரு பழக்க வழக்கம் தான் இருந்தது. எல்லா ஆலயங்களிலும் திருமுழுக்கு தொட்டி என்ற ஒன்று இருந்திருக்கும், உங்களில் பலருக்கு தெரியும். இன்று அவை அனைத்திற்கும் பதிலாக தண்ணீர் ஊற்றுகின்ற ஒரு பழக்கம் வந்திருக்கிறது என்றால் அதுவும் ஒரு வகையில் தாயகமாக்குதலுடைய பிரதிபலிப்பே ஆகும். எல்லா வகையிலும் அர்த்தமுள்ள வழிபாடு கொண்டாடப்பட வேண்டும். அதற்கு தாய்மொழியும் தாயகமாக்குதலும், அதாவது மக்கள் பின்னணியில் அவர்கள் எந்த ஒரு கலாச்சார பின்னணியில் இருக்கின்றார்களோ அவற்றை வழிபாட்டிற்குள் இணைப்பதும் அன்பிற்குரியவரே, அந்த வகையிலே வழிபாட்டை நாம் பொருளுணர்ந்து கொண்டாடுவதற்கு நமக்கு பேருதவியாக இருக்கின்றது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சில பங்கு சமூகங்களிலே அல்லது ஊர்களிலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று, சில இடங்களிலே சில கருத்து வேறுபாடுகள் தெரிவிக்கப்பட்ட ஒன்று, மிக குறிப்பாக தூப தீப மலர் ஆரத்தி, இது தாயகமாக்குதலின் ஒரு வெளிப்பாடு. தூப தீப மலர் ஆரத்தி என்பது நமக்கு வழங்கப்பட்ட ஒரு அனுமதியாக இருக்கிறது. மிக குறிப்பாக இந்திய திருச்சபைக்கு தாயகமாக்குதல் என்ற அடிப்படையிலே பனிரெண்டு அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. எவற்றையெல்லாம் நாம் திருப்பலியில் அறிமுகப்படுத்திக் கொள்ளலாம், சேர்த்து கொள்ளலாம், இந்திய தமிழக கலாச்சார பின்னணியிலே எவற்றையெல்லாம் இணைத்து கொள்ளலாம் என்று பனிரெண்டு அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்றுதான் இந்த தூப தீப மலர் ஆரத்தி எடுத்தல். ஆனால் அன்பிற்குரியோரே, இந்த தாய்மொழி தாயகமாக்குதல் இதோடு சேர்ந்து சொல்லப்படுகின்ற ஒரு கருத்து பாரம்பரியங்களை பாதுகாத்தல். சில பாரம்பரியங்களை அதே நேரத்திலே நாம் பாதுகாக்கவும் கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த இடத்திலேயே தூப தீப மலர் ஆரத்தி எடுக்க நமக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவர் வழியாக இவரோடு இவர் என்று துவங்குகின்ற இறை புகழ்ச்சி பாடலை பாடுகின்ற பொழுதே இந்த தூப தீப மலர் ஆரத்தி எடுக்கப்பட வேண்டும். மாறாக இவர் வழியாக இவரோடு இவரில் என்ற கீதத்தை அருள்பணியாளர் பாடி முடித்த பிறகு, உண்மையில் இறை புகழ்ச்சி, அந்த இறை புகழ்ச்சி அருள்பணியாளர் பாடி முடித்து இறை மக்கள் ஆமென் என்று பதில் கூறிய பிறகு மீண்டும் இந்த இடத்திலே ஒரு ஆராதனை பாடலை ஏற்றி மலர்களால் உம்மை ஆராதனை செய்கிறோம், தீபத்தால் தூபத்தால் ஆராதனை செய்கிறோம் என்று இன்னும் ஒரு ஆராதனை பாடலை அல்லது அஞ்சலி பாடலை இயற்றி பாடுவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. முன்பெல்லாம் இந்த மலர் தீபதூப ஆரத்தி அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்னால் நாம் அனைவரும் அறிந்திருப்போம், பீடச்சிறார்கள் இவர் வழியாக பாடுகின்ற பொழுதே தூபம் காட்டுவார்கள். எனவே அவ்வாறு பீடச்சிறார் தூபம் காட்டுகின்ற அந்த இடத்திலே ஒரு பீடச்சிறார் என்று தூபம் காட்டுவதற்கு பதிலாக தூப தீபம் மலர் ஏந்திய சிறார் அல்லது இளையோர் அந்த ஆரத்தியை அஞ்சலியை செய்ய வேண்டும். இதுதான் நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அனுமதியாக இருக்கிறது. ஆக நம்முடைய மரபில் இருந்த ஆரத்தி அஞ்சலியை திரு வழிபாட்டிற்குள் சேர்க்க அனுமதி வழங்கியதோடு அதே நேரத்திலே எக்ஸ்ட்ராவாக மீண்டும் சொல்லப்படாத காரியங்களை செய்வதையும் திருச்சபை தடுக்கின்றது. அது பாரம்பரியங்களை பாதுகாத்தல் என்று அழைக்கப்படுகிறது. எனவே இந்த மூன்று சிந்தனைகளும் சேர்ந்தே இணைந்தே பயணிக்கின்றன. தாய்மொழி, தாயகமாக்குதல், பாரம்பரியங்களை பாதுகாத்தல். இந்த மூன்று சிந்தனைகளும் சேர்ந்தே செல்லுகின்றன. இந்த பாரம்பரியங்களை பாதுகாத்தல் என்கின்ற இடத்திலே வருகின்ற பொழுது அன்பிற்குரியவரே, நாம் அனைவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு செய்தி, திருப்பலி என்றால் அது பங்கு மக்களின் சொத்தும் அல்ல, பங்கு தந்தையின் சொத்தும் அல்ல, மாறாக இது ஒட்டுமொத்த திருச்சபையின் உரிமம், கொண்டாட்டம். எனவே அதற்கதற்காக வகுக்கப்பட்டிருக்கின்ற சில பாரம்பரியங்களை பின்பற்ற வேண்டியதும் அதற்குரிய தயாரிப்போடு நடந்து கொள்வதும் அருள்பணியாளர்களுக்கும் இறை மக்களுக்கும் நிச்சயமாக பொருந்தும். குறிப்பாக இவ்வாறு சொல்லப்படுகிறது, வழிபாட்டிலே விரும்பிய இடத்திலே ஒருவர் விரும்புகின்ற அளவிற்கு மாற்றங்களை ஏற்படுத்த முடியுமா என்றால் நிச்சயமாக ஏற்படுத்த முடியாது.
நாம் சில புதுமைகளை நம்முடைய படைப்பாற்றலை பயன்படுத்துவதற்கு என்றும் சில இடங்கள் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மன்னிப்பு வழிபாட்டின் போது, விசுவாசிகளின் மன்றாட்டின் போது, காணிக்கை வழிபாடு, அதாவது நற்கருணை வழிபாடு ஆரம்பிப்பதற்கு முன்பு அறிவிப்பு நேரத்திலே என்று சில இடங்கள் நமக்கு குறிப்பிடப்பட்டு சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த இடத்திலே நாம் நம்முடைய படைப்பாற்றலை காட்டிக்கொள்ள வேண்டுமே தவிர இருக்கின்ற பாரம்பரியங்களை உடைத்து நாம் ஒருபோதும் நல்ல திருப்பலிக்கு ஊறு விளைவிக்கின்ற செயல்பாடுகளை கொண்டு வந்துவிடக்கூடாது. திருமண திருப்பலி என்று வருகின்ற பொழுது குறிப்பாக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே என்று சொல்லி அந்த வாழ்த்தினை சொல்லி நாம் திருப்பலியை ஆரம்பித்த பிறகு ஒரு அறிமுக உரை வழங்கப்பட வேண்டும். அந்த அறிமுக உரை முடிந்தவுடன் நேரடியாக வானவர் கீதம் பாடப்பட வேண்டும். அங்கே மன்னிப்பு வழிபாட்டிற்கு தேவையில்லை என்பது திருச்சபையின் மரபு, அதை பின்பற்ற வேண்டும். அதே திருமண திருப்பலியிலே இயேசு கற்பித்த இறைவேண்டலை சொன்ன பிறகு தொடர்ந்து வருகின்ற அந்த இறைவேண்டலை விட்டுவிட்டு அதற்கு பதிலாக மணமக்கள் மீதான ஒரு ஜெபத்தினை சொல்ல வேண்டும். ஜெபத்தினை சொல்லிவிட்டு மீண்டும் தொடர்ந்து ஆண்டவரே உலகம் தர அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று வருகின்ற அந்த ஜெப பகுதியை விட்டுவிட்டு ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக அல்லது ஆண்டவருடைய அமைதி உங்களோடு இருப்பாராக என்ற பகுதிக்கு சென்றுவிட வேண்டும். இவையெல்லாம் திருச்சபையின் பாரம்பரியங்கள். பலரும் நினைவில் வைத்திருப்பதில்லை, அதை செயல்படுத்துவதில்லை. இப்படிப்பட்ட பாரம்பரியங்களை பாதுகாக்க வேண்டும். மேலும் நடைமுறையில் இல்லாத அதே நேரத்திலே நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு பாரம்பரியத்தை பாதுகாத்தல் என்று சொல்லுகின்ற பொழுது நாம் நம்முடைய திருச்சபை ரோமையை மையமாக கொண்டு செயல்படுகின்ற திருச்சபை. பழைய காலத்தில் ரோமையினுடைய அதிகார மொழியாக லத்தீன் மொழி இருந்தது, இப்பொழுது அது இல்லை. இருப்பினும் இந்த ஏடு சுட்டி காட்டக்கூடியது எவ்வளவுதான் தாயகமாக்கினாலும் எவ்வளவுதான் தாய்மொழிப்படுத்தினாலும் நம்முடைய உறவு ஒன்றிப்பை உலகம் முழுவதும் ஒரே திருச்சபை, இந்த ஒரே திருச்சபை ஒரே கிறிஸ்துவை இயக்குகிறார் என்பதனை உறுதிப்படுத்துகின்ற வகையில் ஆண்டவரே இரக்கமாயிரும், இயேசு கற்பித்த ஜெபம், உலகின் பாவங்களை போக்கும், இந்த மூன்று ஜெபங்களையும் அடிக்கடி லத்தீன் மொழியிலே சொல்வதும் செய்வதும் திருச்சபையின் பாரம்பரியத்தை கண்ணியத்துடன் பாதுகாக்கின்ற செயலாகும் என்று இந்த திருவழிபாட்டு ஏடு நமக்கு அறிவுறுத்தி சொல்லுகின்றது. மிக குறைவாகவே நாம் இதனை செய்கின்றோம். இருப்பினும் அந்த பாரம்பரியத்தை பாதுகாப்பதில் தவறொன்றும் இல்லை என்பதே என் கருத்தாகவும் இருக்கிறது. அன்பிற்குரியோரே, திருவழிபாட்டு ஏடு என்று சொல்கின்ற பொழுது மிகவும் ஆழமான ஒரு ஏடாக இருக்கின்றது. நாம் முதல் நாளிலே பேசுகின்ற பொழுது இதிலே நூற்றி இருபத்தாறு எண்கள் ஆர்டிக்கிள்ஸ் இருக்கின்றன என்று சொன்னோம். இந்த நூற்றி இருபத்தாறு தலைப்புகளிலே பேச முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக பத்து பத்து நிமிடம் நூற்றி இருபத்தாறு தலைப்புகளிலும் பேச முடியும்.
எனவே இங்கே பேசப்பட்டிருப்பவை, உங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருப்பவை மிக சொற்பமானவையே. இருப்பினும் இறை மக்களாகிய நீங்கள் இதனை கேட்டு தொடர்ந்து திருவழிபாட்டு ஏடு குறித்து பல்வேறு ஊடகங்கள் வழியாக அறிந்து மிகுந்த அர்த்தமுள்ள வழிபாட்டை கொண்டாடி இறை அனுபவம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நானும் இறைவனை வேண்டுகின்றேன். இறைவன் வாழ்த்த பெறுவாராக. அனைவருக்கும் நன்றி.